வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
அடுத்து நமக்கு மத்தியிலே கருத்துரையாற்ற வருகிறார் வேண்டி அர் ரஹ்மான் இன்டர்நேஷனல் ஸ்கூல் ஆசிரியர் மௌலானா மௌலவி ஏ ஹில்லு முகமது காஷிஃபி ஹஜரத் அவர்கள் பேசுவார்.
الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. لقد كان لكم في رسول الله أسوة حسنة. முதற்கண் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய வாழ்க்கையை பற்றி மக்கள் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்தில் ஜமாத்துல் உலமா சபையின் இந்த முனைப்பான முன்னெடுப்பை அல்லாஹ் கபூல் செய்வானாக. மென்மேலும் ரசூலுல்லாஹினுடைய வாழ்க்கையை நாம் தெரிந்து ஆர்வத்தோடும் தேட்டத்தோடும் அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் நசீபாக்குவானாக. நபி அவர்கள் ஒரு ஹதீஸில் இப்படி சொல்லுவார்கள், இன்னக்கும் தஸ்மஊன மின்னி, இப்பொழுது நீங்கள் என்னிடத்திலிருந்து ஹதீஸை கேட்கிறீர்கள். வயஸ்மஊன நாசு கமா தஸ்மஅ, உங்களுக்கு எனக்கு அப்பால் உங்களிடத்திலிருந்து மக்கள் என்னை பற்றி கேட்பார்கள். இப்படியாக தொடர்ந்து கியாமத் வரைக்கும் பெருமானாரை பற்றிய பேச்சு நடந்து கொண்டே இருக்கும் என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. பெருமானாரினுடைய வாழ்க்கை எந்த அளவிற்கு முன்மாதிரி! ஒரு குடும்ப தலைவராய், சிறப்புமிக்க வணிகராய்,
ஆமாம்.
சொந்தங்களை ஆதரிக்கக்கூடியவராய், போர்க்களம் என்று வந்துவிட்டால் படை தளபதியாய், அத்துணை விஷயத்திற்கும் ஒரு முன்மாதிரியாய் ரசூலுல்லாஹ் தன் வாழ்க்கையை அமைத்துக் கொண்டார்கள்.
என்ன? ம் ம்
பட்டிமன்றத்தினுடைய இந்த கருத்தரங்கத்தினுடைய தலைப்பும் அதுதான், பெருமானாருடைய வாழ்க்கையின் முன்மாதிரி.
வராங்களா? தெரிலையே.
அல்லாஹ் குர்ஆன்ல பல்வேறு இடங்களில் பல நபிமார்களை பற்றி பேசுகிறார், எல்லா நபிமார்களை பற்றியும் பேசுகிறார்.
ம். அம்மா ஃபோன் அடிச்சு சொன்னாங்க.
ஆனால் முஹம்மத் என்று பெயர் சொல்லி எந்த இடத்திலையும் அதிகமாக பார்த்திருக்க முடியாது. இப்ப ஒரு காலத்துல பெண்கள்கிட்ட கணவனுடைய பெயரை கேட்டா கணவனுடைய பெயரை சொல்ல மாட்டாங்க.
ம்.
காரணம் கண்ணியத்தின் நிமித்தம். அதே போன்றுதான் நிர்பந்தமான நிலையில் தவிர அல்லாஹ் முஹம்மதினுடைய பெயரை அல் குர்ஆனில் பயன்படுத்தியதில்லை. மற்ற நபிமார்களுடைய வாழ்க்கையை அல்லாஹ் சொல்லும் பொழுது பேசுகிறான், யா ஆதம் உஸ்குன் அன்த வஸௌஜுக், நீங்களும் உன் மனைவியும் சொர்க்கத்துல தங்குங்க. அடுத்து யா நூஹ் இஹ்பிது பிஸலாமின் மின்னா, நூஹை பற்றி அல்லாஹ் தெளிவாக நூஹ் என்று சொல்லி காட்டுகிறான். யா இப்ராஹீம் கத் சத்தகத்த ருயா, இப்ராஹீமை பற்றி பெயர் சொல்லி அழைக்கக்கூடிய அல்லாஹ், மூசா நபியை பற்றி அல்லாஹ் பெயர் சொல்லி அழைக்கக்கூடிய அல்லாஹ், யா மூசா இன்னனி அனல்லாஹ். அடுத்து யா ஈசா இப்னு மர்யம் உத்குர் நிஅமதி அலைக். இப்படியாக எல்லா நபிமார்களையும் பெயர் சொல்லி அழைக்கக்கூடிய அல்லாஹ் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய பெயரை பற்றி குறிப்பிடப்படும் பொழுது யா அய்யுஹர் ரசூல், யா அய்யுஹன் நபி, அல்லாஹ் அப்படி அழைக்கிறான். கண்ணியத்தை வைத்து அல்லாஹ் முஹம்மதை அழைக்கிறான். நிர்பந்தமான இரண்டு இடங்களில் நபித்துவத்தை உண்மைப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்திற்காக வேண்டி மாத்திரம் அல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறான் என்பதாக நாம் பார்க்கிறோம். காரணம் என்ன? அல்லாஹ் ஒட்டுமொத்தமாக ரசூலுல்லாஹ்வை பற்றி இப்படி சொல்லுகிறான், லகத் கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா, பெருமானாரினுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு அழகிய முன்மாதிரி இருக்கிறது என்று ஒரு மேலோட்டமாக சொல்லவில்லை. பெருமானாரினுடைய ஒவ்வொரு செயலையும் அல்லாஹ் ரசிக்கிறான். பெருமானாருடைய நடை, உடை, சதுர், இதயம், கை, கால், பார்வை, முகம், அத்துணை விஷயத்தையும் அல்லாஹ் பட்டியலிட்டு ரசிக்கிறான். எந்த ஒரு நபியையும் இப்படி அங்க அவயங்களை அல்லாஹ் ரசித்ததை போல வசனங்கள் இறக்கியது மற்ற எந்த ஒரு நபிக்கும் கிடையாது. ஒருத்தவரின் மீது காதல் வந்துவிட்டது என்று சொன்னால் அவருடைய பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் எல்லாம் பிரியமாகும். அவர் நடக்கக்கூடிய நடை, லைலா மஜ்னூனுடைய விஷயத்தை பற்றி சொல்லுவாங்க. லைலா இருக்கக்கூடிய வீதியை மஜ்னூன் ஆசைப்பட்டான். லைலா கடந்து சென்ற வீதியின் சுவற்றை மஜ்னூன் முத்தமிட்டான். ஒரு அரசர் மஜ்னூனை பார்த்து இப்படி கேட்பாராம், லைலா இவ்வளவு கருப்பாக இருக்கிறாள், இருட்டை போல இருக்கிறாள், ஏன் நீ இப்படி லைலாவின் மீது பைத்தியமாக இருக்கிறாய் என்று சொல்லும் பொழுது மஜ்னூன் பயன்படுத்திய வார்த்தை கிதாபில் சொல்லி காட்டுறாங்க, லாக்கின்னக் லா தஸ்ததீஉ அன் தரா லைலா பிஐனி, என் கண்ணை கொண்டு நீ லைலாவை பார்க்க முடியல, அப்படி என் கண்ணை கொண்டு நீ லைலாவை பார்த்திருந்தால் ஃபஇன்னக லவ் தரா பிஐனி ஃபதஅல்லம்த் அன்ன ஜமாலஹா லைஸ ஃபீ வஜ்ஹிஹா, அப்படி என் கண்ணை கொண்டு நீ லைலாவை பார்த்திருந்தால் நீ புரிந்திருப்பாய், அவளுடைய அழகு அவள் முகத்தில் அல்ல, அவளுடைய உள்ளத்தில் இருக்கிறது என்பதை நீ தெரிந்திருப்பாய். இதே போன்றுதான் முஹம்மதினுடைய அங்க அவயங்களை பற்றி அல்லாஹ் தொடர்ந்து வர்ணித்துக் கொண்டே வருகிறான். முகத்தை பற்றி அல்லாஹ் பேசி காட்டுகிறான். கத் நரா தகல்லுப வஜ்ஹிக ஃபிஸ் ஸமா. முஹம்மதே, வானத்தின் பக்கம் நீங்கள் மீண்டும் மீண்டும் பார்த்து கொண்டே இருக்கிறீரே, நீங்கள் விருப்பப்பட்டதை போல கிப்லாவை, ஹரமை நீங்கள் கிப்லாவாக எடுத்துக்கொள்ளுங்கள் அல்லாஹ் பேசி காட்டுகிறான். அடுத்து நெஞ்சு, உள்ளத்தை பற்றி அல்லாஹ் பேசி காட்டுகிறான். அலம் நஷ்ரஹ் லக சத்ரக், உள்ளத்தை பற்றி நபியே உன்னுடைய உள்ளத்தை நாம் விரிவாக்கவில்லையா? அடுத்து அல்லாஹ் பெருமானாருடைய பார்வையை பற்றி சொல்லி காட்டுகிறான். மா ஸாகல் பஸரு வமா தகா. முஹம்மதினுடைய பார்வை என்றைக்கும் அது தவறியதில்லை, சத்தியத்தை விட்டு மாறியதில்லை என்று அல்லாஹ் பேசுகிறான். அடுத்து பெருமானாருடைய உள்ளத்தை பற்றி பேசுகிறான். மா கதபல் ஃபுஆது மா ரஆ. முஹம்மதுடைய உள்ளம் எதையெல்லாம் சொல்லுகிறதோ, எதையெல்லாம் பார்க்கிறதோ அது பொய் சொன்னதில்லை. பெருமானாருடைய நாவை பற்றி அல்லாஹ் பேசுகிறான். வமா யன்திகு அனில் ஹவா. முஹம்மத் எதையெல்லாம் பேசுகிறாரோ அவர் தன் மனோ இச்சையின்படி அவர் பேசியதில்லை. ரசூலுல்லாஹினுடைய நடை, இன்னக லஅலா சிராத்தின் முஸ்தகீம், நேரான வழியின் மீது, நேரான நடையின் மீது நீங்கள் இருக்கிறீர். பெருமானாருடைய கையை பற்றி அல்லாஹ் பேசுகிறான். ஒமா ரமைத்த இது ரமைத்த வலாக்கின் அல்லாஹ ரமா. முஹம்மதே, நீங்கள் மண்ணை கொண்டு உங்கள் கரங்களால் எதை எறிந்தீர்களோ அப்பொழுது நீங்கள் எரியவில்லை, எரிந்தது அல்லாஹ் என்று சொல்லுகிறான். பெருமானார் பேசக்கூடிய சப்தம் இருக்கிறது அல்லவா, சப்தம், ரசூலுல்லாஹ்வினுடைய சப்தம் இரக்கம் கலந்த கனிவான குணமுடைய சப்தமாக இருக்கும் என்பதை சப்தத்தையும் அல்லாஹ் விட்டு வைக்கவில்லை. பெருமானாருடைய சப்தத்தை பற்றி பேசி காட்டுகிறான். உள்ளத்தினுடைய மிருதுத்தன்மையை பற்றி பேசி காட்டுகிறான். வலவ் குந்த ஃபத்தன் கலீதல் கல்ப் லன்ஃபத்து மின் ஹவுலிக். நீங்க கடினமான தன்மையுடையவராக இல்லை, அப்படி இருந்திருந்தால் உங்களிடத்துல யாரும் நெருங்கி இருக்க மாட்டார்கள் நபியே. பெருமானாருடைய மென்மை குரல் சப்தத்தை பற்றி பேசி காட்டுகிறான். பெருமானாருடைய இபாதத், இரவு வணக்கத்தை பற்றி அல்லாஹ் சொல்லுகிறான். வமினல் லைல் ஃபதஹஜ்ஜத் பிஹி நாஃபிலத்தன் லக். நபியே, நீங்கள் இரவு தொழுகையை நஃபில் என்ற அடிப்படையில் தொழுது கொண்டே இருங்கள், அல்லாஹ்வினுடைய உதவி இருக்கிறது. அது மட்டுமல்ல, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இரவு வணக்கம், அவர்கள் பயன்படுத்தக்கூடிய கடைசியாக ரசூலுல்லாஹ் பேசக்கூடிய நாவசைவு இருக்கிறது அல்லவா, குர்ஆனினுடைய வசனங்கள் இறங்கிக் கொண்டே இருக்கிறது. பெருமானார் பயப்படுகிறார்கள், ஏதோ நாம் குர்ஆனினுடைய வசனத்தை எழுதி வைக்காமல் விட்டு விடுவோமோ என்ற அச்சத்தால் நடுங்குகிறார்கள். உடனே அல்லாஹ் சொல்லுகிறான், லா துஹர்ரிக், லா துஹர்ரிக் லிசானக், நபியே பதட்டப்பட வேண்டாம், நிதானமாக இருங்கள், உங்களுடைய நாவை நீங்கள் பதட்டத்தில் அசைத்துக் கொண்டே இருக்க வேண்டாம். லிதஅஜல பி, நாம பொறுப்பெடுத்துக்கிறோம். இன்ன அலைனா ஜம்அஹு வ குர்ஆனா, அந்த குர்ஆனை உங்களுடைய உள்ளத்தில் இறக்கக்கூடிய பொறுப்பை நாம் எடுத்துக்கொள்கிறோம் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா பேசிவிட்டு கடைசியாகத்தான் அல்லாஹ் மொத்த உருவத்தினுடைய ஆதாரமாக அல்லாஹ் பேசுகிறான். லகது கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா. பெருமானாருடைய பார்வை, அவர்களுடைய உள்ளம், அவர்களுடைய கை, அவர்களுடைய சொல், செயல், நடை அத்துணைக்கும் உங்களுக்கு பெரும் முன்மாதிரி இருக்கிறது என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா தொடர்ந்து சொல்லிக்கொண்டே வருகிறான். இது முஸ்லிம்கள் மாத்திரமல்ல, மாற்று மதத்தில் இருப்பவர்களும் விளங்கி வைத்திருக்கிறார்கள். மாற்று மதத்தில் இருக்கக்கூடிய முஷ்ரிக்கீன்கள், காஃபிர்கள் அத்துணை நபர்களும் விளங்கி வைத்திருக்கிறார்கள். உஹதுடைய யுத்தம், ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க, உஹதுடைய யுத்தம் முஷ்ரிக்கீன்கள்ல ஒரு நபரை வேவு பார்ப்பதற்காக வேண்டி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு முஷ்ரிக் ஒருவர் அனுப்பி வைக்கப்படுகிறார். வேகமாக அவர் பார்த்துட்டு வந்து அசந்து போய் சொல்லுகிறார், யா மாஷரல் குரைஷ், யா மாஷரல் குரைஷ், நான் எத்தனையோ நாடுகளுக்கு நான் சென்றிருக்கிறேன். லகத் வஃபத்து அலல் முலூக்கி அலா கிஸ்ரா வ கைசர் வ நஜாஷ், எத்தனையோ நாடுகளுடைய மன்னர்களை நான் சந்தித்திருக்கிறேன். ஃபவல்லாஹி மா ரஅய்து மலிக்கன், இது போன்ற முஹம்மதுக்கு கண்ணியம் செய்யக்கூடிய ஒரு நபரை, ஒரு அரசரை இதுவரைக்கும் நான் கண்டதில்லை. எப்படிப்பட்ட கண்ணியம் தெரியுமா? வல்லாஹி இன்னஹும் லா யதவல்லா உது இல்லா இப்தகரு வதுஅஹு ஃபீ ஃபயகஉ ஃபீஹிம். முஹம்மத் ஒழு செய்வதற்காக வேண்டி தண்ணீரை எடுத்து ஒழு செய்ய ஆரம்பித்து விட்டால் இவர்கள் சண்டையிடுகிறார்கள், விழக்கூடிய தண்ணீரை தன்மேல் எடுத்து தடவிக்கொள்ளுகிறார்கள். இது போன்ற படையை நீங்கள் ஒரு காலம் வெற்றி கொள்ள முடியாது என்பதை அந்த குறைஷி அந்த முஷ்ரிக் அவர் சொல்லி காட்டுகிறார்களே. ஆனால் யோசித்து பார்க்கிறோம், படைக்கு தளபதியாய், குடும்பத்திற்கு தலைவனாய், ஒரு குடும்பத்தினுடைய நிம்மதி தரக்கூடிய வாழ்க்கையின் அஸ்திவாரமாய் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்மாதிரியாய் தன் வாழ்க்கையை அமைத்திருக்கிறாங்க. பிரச்சனைகள் என்று வந்துவிட்டால் எப்படி அந்த பிரச்சனையை சூசகமாக சரி செய்வது என்பதையும் பெருமானாருடைய வாழ்க்கையிலிருந்து நாம் பார்க்கலாம். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய முறை வந்திருக்கிறது. இருக்கும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வீட்டில் இருக்கிறாங்க. வேறு ஒரு மனைவி வீட்டிலிருந்து பாயாசம் வருகிறது. ரோஷம் வந்து விட்டது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. வேகமாக ரோஷத்துல அடிமை கொண்டு வந்த அந்த பாயாசத்தின் கிண்ணத்தை தட்டி விடுகிறார்கள். அது கீழே விழுந்து உடைகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மற்ற நாமளா இருந்தா என்ன செஞ்சிருப்போம்?
ஏன் பாத்திரத்தை உடைச்சிட்டியே அப்படின்னு ஒரு அறை விட்டுருப்போம். அப்படி இல்லை, பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரித்த முகத்தோடு எதிர்கொள்ளுகிறார்கள். காரத்து உம்முக்கும், உங்களுடைய தாய் ரொம்ப ரோஷப்படுகிறார்கள் என்று அந்த இடத்தில் குனிந்து தானே உடைந்த பாத்திரத்தை தன் கரத்தால் எடுத்து அதை சரி செய்கிறார்கள் என்று சொன்னால் யோசித்து பார்க்கிறோம். எல்லா நிலையிலையும் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் வாழ்க்கையின் முன்மாதிரியாக திகழ்ந்திருக்கிறாங்க. கருப்பர் இனம், வெள்ளை இனம், உயர்ந்தவர் தாழ்ந்தவர், எல்லா மனிதர்களுக்கும் பெருமானாருடைய வாழ்க்கையில் முன்மாதிரி இருக்கிறது. இறுதியாக ஒரு ஹதீஸை சொல்லி நிறைவு செய்கிறேன். ஒரு அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், ஜாஹிர் என்று சொல்லக்கூடிய ஒரு கருத்த நிற தோற்றமுடைய ஒருவர், பார்ப்பதற்கு விகாரமாய் கருப்பு நிற அடிமைகளில் ஒருவராய், அனைத்து மக்களும் புறக்கணிக்கக்கூடிய நபராய் ஒரு கருப்பு நிற மனிதர் ஒருவர் வியாபார சந்தையில், மதினாவினுடைய சந்தையில் சப்தமிட்டு தன் பொருட்களை விற்று கொண்டிருக்கிறார். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை நேசித்தார்கள். யுஹிப்புஹு கமா யுஹிப்பு, இவரும் ரசூலுல்லாஹ்வை நேசித்தார். வேகமாக ரசூலுல்லாஹ் அவருக்கு பின்வழியாக வந்து அவருடைய முதுகுக்கு பின்னால் இருந்து கட்டி அணைத்தார்கள். அவருக்கு யாருன்னு தெரியல, பயந்து போயிட்டார். வேகமாக யார் என்று திரும்பி பார்த்தால் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த கருப்பு நிற அடிமை தன் பக்கம் யாரும் நெருங்குவார்களா என்று கூட யோசிக்க முடியாத அளவிற்கு விகாரமான தோற்றமுடைய நபரோடு பெருமானாருடைய நடைமுறை. பிறகு சொல்லுகிறார்கள், மையஷ்தரி ஹாதல் அப்து, இந்த அடிமையை யார் வாங்கிக் கொள்ளுவது? உடனே அவர் சொல்லிட்டாரு, யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், தஜித்னி காசிதன், என்னையெல்லாம் ரொம்ப விலை மலிவாக கூட யாரும் என்னை மதிக்க மாட்டார்கள் யா ரசூலல்லாஹ். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன்னக இன்தல்லாஹி லஸ்த பிகாசிதின், நீ மக்கள்கிட்ட வேணா விலை மதிப்பற்றவனாய் இருக்கலாம், ஆனால் அல்லாஹ்விடத்தில் உன்னுடைய அந்தஸ்து மிக உயர்ந்தது என்று சொல்லி காட்டுகிறார்களே. எல்லா மனிதர்களுக்கும் முன்மாதிரியாய் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா துறைகளிலும் சிறந்து விளங்கி இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட நபியவர்களுடைய வாழ்க்கையை நாம் தெரிந்து மற்ற மக்களுக்கும் எத்தி வைத்து ரசூலுல்லாஹினுடைய சுன்னத்தை ஆர்வத்தோடும் தேட்டத்தோடும் பின்பற்றக்கூடிய மக்களாய் நம் அனைவர்களையும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா கபூல் செய்வானாக. வாய்ப்பளித்த ஜமாஅத்துல் உலமா சபைக்கு ஜஸாக்குமுல்லாஹு அஹ்ஸனுல் ஜஸா வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.